இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சர் ஜாரில் 3லேருந்து 4 தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நீங்கள் எவ்வளோ அதிகமாக போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குழம்பு உங்களுக்கு அதிகமாக வரும். கொஞ்சமாக சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், அதே அளவு சோம்பு, 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கறி மசால் பொடி சேர்த்துக்கிட்டு ஒரு 2-3 பல் பூண்டு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் இதுலேயேவும். இப்போ இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2-3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது லைட்டாக வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை அதில் சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு அந்த மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துட்டு நம்ம ஒரு 4 முட்டையை வந்து வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு மூடி வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம், அந்த மசால் வாடை போகிற மாதிரி. நம்ம எதையுமே வதக்கி சேர்க்கல, அவ்வளோதான். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கொதித்ததும் நம்மளோட சூப்பரான Mutta gravy ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இந்த முட்டை குழம்பு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக